வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க. முதலீடு தேவையே கிடையாது. நம்ம வந்து ஃபுல் ஃபைனான்ஸ்ல ஒரு வண்டி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். எந்த ஒரு செலவுமே இல்லாமல், ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் வண்டி எடுத்துட்டு போகணும். வண்டி எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாதுன்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. ஒரு அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி கம்மி பண்ணி தரலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட், லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. மெகா எக்ஸல் நல்லா லோடு தாங்கும். ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க. வித் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட நாலு முப்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி கம்மி பண்ணி தரேன். எதுக்காக இந்த வாரண்டி கொடுக்குறோம்னா, நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்துட்டு போனா வாழ்ந்தாங்கன்ற பேர் மட்டும்தான் இருக்கணும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிக்கணும் பிரதர், நல்லா சம்பாதிங்க. நீங்க நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நல்ல பேரு. வண்டிக்கு இன்ஜினுக்கு ஆறு மாசம் வாரண்டியோட தான் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருத்தணியில இருந்து நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வண்டி டெலிவரி எடுக்க வந்திருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பிரைவேட் ஃபைனான்ஸ்ல. அவரோட பிரதருக்காக வண்டி எடுக்க வந்திருக்காரு. நம்மளோட சர்வீஸ் பிளஸ் வாரண்டி கொடுக்கறத பார்த்து இவ்வளவு தூரம் திருத்தணியில இருந்து நம்மளை தேடி வந்திருக்காரு. கண்டிப்பா நம்மளோட பொருள் தரமா இருந்தா மட்டும் நீங்களும் ஒரு நாலு பேர் சொல்லுங்க. உங்களோட ஃபேமிலியை எடுத்துட்டு போற ஒரு பொருள் நல்லா இருக்குன்னு சொன்னா உங்களோட கஸ்டமர் யாராவது கேட்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்மளோட ஆபீஸை ரெஃபர் பண்ணுங்க, போதும். ரொம்ப நன்றி. வாங்க, வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிக்கணும் பிரதர், நல்லா சம்பாதிங்க. நீங்க நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நல்ல பேரு. வண்டிக்கு இன்ஜினுக்கு ஆறு மாசம் வாரண்டியோட தான் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கும். அது மட்டும் இல்லாம ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துருக்கோம். ஏதாவதுனா ரீஜென்ரேஷன்னா வந்து நம்ம கிட்ட வந்து பண்ணிக்கங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கோம். வந்து பாருங்க, வாங்க. மாறன் கார்ஸ்ல பொருள் எல்லாமே தரமா இருக்கும். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒவ்வொரு வீடியோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டி வந்து ஃபுல் ஃபைனான்ஸ்ல ஒரு ஆஃபர் கொடுப்போம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கையில முன்பணமே இல்லாதவங்களும் அவங்களோட உழைப்பை நம்பி இருக்கவங்களுக்காக ஃபுல் ஃபைனான்ஸ்ல ஒரு வண்டி நம்ம கொடுப்போம். உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தா போதும், முதலீடு தேவையே கிடையாது. நம்ம வந்து ஃபுல் ஃபைனான்ஸ்ல ஒரு வண்டி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். வாடகை வண்டி ஓட்டுறவங்க இந்த வண்டி வந்து பாருங்க, உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ஃபுல் ஃபைனான்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். முன்பணமே தேவை கிடையாது. இந்த வண்டியோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா இது டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து ஒரு ஏழு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓனரு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கு. டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த வண்டிக்கு ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். சென்னையில இல்லைங்க, சென்னையில விடுங்க, தமிழ்நாட்டுல யாருமே செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு அதுவும் லோடு வண்டிக்கு வாரண்டி கொடுக்கறதே கிடையாது. நம்ம மட்டும்தாங்க கொடுக்குறோம். எதுக்காக இந்த வாரண்டி கொடுக்குறோம்னா, நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்துட்டு போனா வாழ்ந்தாங்கன்ற பேர் மட்டும்தான் இருக்கணும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிக்கணும், எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வாரண்டி கொடுக்குறோம். இந்த ஆறு மாசம் வாரண்டி காலகட்டத்தில் உங்களுக்கு இன்ஜின் வேலை வச்சதுன்னா நீங்க கவலையே பட தேவை கிடையாது.
இன்ஜின் வேலைக்கான மொத்த லேபரு, ஸ்பேரு எல்லாமே எங்களோட செலவில் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அது எப்படி சாத்தியமாகும்னு நீங்கள் கேட்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வண்டிக்கு மேலே நம்ம வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் பயப்படாமல் வண்டி எடுக்கலாங்க. இந்த வண்டி பெட்ரோல் வண்டி. நீங்கள் சென்னையில் லோக்கல் யூஸுக்கு ஒரு போர்ட்டரில் ஓட்டுறதா இருந்தால் இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு ஒரு டன்னுக்குள்ளே ரெகுலர் லோடு இருக்குது அப்படின்னாலும் இந்த வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் டீசல் வண்டினா உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். பெட்ரோல் வண்டிக்கு போகும்போது உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மெகா எக்ஸல் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். உங்களுக்கு மெகா எக்ஸல் என்ன ரேட்டோ அந்த ரேஞ்சே தான் உங்களுக்கு பெட்ரோல் வண்டியும் வரும். லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு லேட்டஸ்ட் வண்டி, நல்ல வண்டியாக எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெட்ரோல் வேரியன்ட் வண்டி வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, ரேட்டை உடச்சி தரேன். அதுவும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, ஆறு மாதம் இன்ஜினுக்கு வாரண்டி. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்கும்போது எதுக்குங்க நீங்கள் பயப்படணும்? வந்து கண்ணை மூடிட்டு வண்டி எடுத்துட்டு போகலாம். ஆறு மாசத்துல இன்ஜின் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முழு செலவு எங்களோட பொறுப்பு. வந்து பாருங்க, வாங்க மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா வண்டி ஓட்டுங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா தோஸ்துல ஒரு நல்ல கூண்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டெய்னர் கூண்டு வண்டி தோஸ்துல. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு போல்டு வண்டி. நீங்க நல்ல ஒரு லோடு, நல்ல ஒரு ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு லோடு அடிக்கிற மாதிரி ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. தோஸ்து அஞ்சு போல்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்க வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரெக்டாக வாங்க, பேசி கம்மி பண்ணி தரலாம். அஞ்சு ஐம்பதுக்கு அப்படி என்ன நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த வண்டிக்கு நீங்கள் பண்ணி தருவீங்க, சர்வீஸ் பண்ணி தருவீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு, நாலு டயருமே புது டயரு போட்டு கொடுத்துடலாம். பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கும்போது இந்த கண்டிஷனில் இருக்காது. இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள வண்டி பெயிண்டிங் ஆகி வந்துடும். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் நீங்கள் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு பேலன்ஸ் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் போதும். சொந்த வீடு கூட இருக்கணுன்ற அவசியமே தேவை கிடையாது. நீங்கள் ரெண்ட் ஹவுஸில் இருந்தாலும் லோன் பண்ணி கொடுக்கலாம். சிபில் தாங்க முக்கியம். சிபில் நல்லா இருந்தால் போதும், உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. எந்த ஒரு செலவுமே இல்லாமல், ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் வண்டி எடுத்துகிட்டு போகணும், வண்டி எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாதுன்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. அட்வான்ஸை கட்டுங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா நீங்கள் வண்டி எடுத்து நல்லா சம்பாதிங்க. நம்மளோட மாறன் கார்ஸுக்கு நீங்கள் வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சர்வீஸ்க்கு பேர் பண்ணவங்க தான் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ். வந்து பாருங்க வாங்க. ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல Vannam Media நேயர்களுக்காக இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து மெகா எக்ஸல் நீங்க நம்பி எடுத்துட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வண்டி எடுத்தாலுமே தரமாக தான் இருக்கும். என்ன மாடல் எடுத்தாலுமே தரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு வண்டியுமே ரெடி பண்ணும்போது நம்ம பார்த்து பார்த்து ரெடி பண்றோம்.
நம்ம கஸ்டமருக்கு வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த செலவு வரக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து கொடுக்குறோம். நீங்கள் வண்டி அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து லோன் போட்டு டெலிவரி கொடுக்குற வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக சர்வீஸ் பண்ணி ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாம் செட்டாக வண்டி டெலிவரி கொடுத்துருவோம். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்படியே பூஜை போட்டு அப்படியே வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். லோ பட்ஜெட்டில் இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி container body Tata Ace Mega X L ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் மூணு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க கஸ்டமரு. ஒரு கம்பெனியில ஓடி இருந்த வண்டி, அதனால நீங்க தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு வண்டி எடுக்கும்போது ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கும். இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கூண்டு கட்டணும்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எழுபதாயிரம் ரூபாய் மினிமம் குறை இல்லாமல் செலவாயிடும். வண்டி எடுங்க, சந்தோஷமா நீங்க மட்டும் ஓட்டலாம், எந்த ஒரு செலவுமே இருக்காது. முப்பதாயிரம் ரூபாய் கையில கட்டினா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெயினா வந்து சென்னையில இருக்கவங்களுக்கு ஈஸியா லோன் கிடைக்கும். மெகா எக்ஸலுக்கு வந்து பாருங்க, வண்டி எடுங்க, எந்த ஒரு செலவுமே இருக்காது. வாங்க, லோ பிரைஸ்ல ஒரு மெகா எக்ஸல் ஓப்பன் பாடி இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. நீங்க டயர் மாற்ற தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவையில்ல. வண்டி எடுத்துட்டு போனால் ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து கூட செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. எல்லாமே பக்காவாக இருக்கும், எந்த ஒரு செலவுமே இருக்காது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். கையில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சிருந்தா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். வந்து பாருங்க, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க, மெகா எக்ஸல் நல்லா லோடு தாங்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஏஸ்க்கு ஈக்குவலாக, தோஸ்துக்கு ஈக்குவலாக நல்லா வெயிட் லோடு நல்லா அடிக்கலாம். நீங்கள் ஒரு டாடா ஏஸ் செக்மெண்ட்ல லோடு நல்லா அடிக்கணும். நான் வந்து ரெகுலர் யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு நாங்கள் லோடு ஏற்றுவோம் அப்படின்னா பெஸ்ட் சாய்ஸ் நீங்கள் டாடா ஏஸ் எடுக்கிறத விட மெகா எக்ஸல் தான் உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்லாம் ஒரு டன்னுக்கு மேலே லோடு ஏற்றும் போது இன்ஜின் வந்து வீக் ஆக ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாக. ஆனால் மெகா எக்ஸல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு வச்சு ஏற்றினாலும் இன்ஜின் நல்லா பக்காவாக இருக்கும், லோடு நல்லா இருக்கும். இன்ஜினுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் தேய்மானம் ஆகாது. ஏன்னா இன்ஜின் வந்து இது டாடா ஏஸை விட கொஞ்சம் பவர் அதிகம். ப்ளஸ் இது பாசிங்கும் ஆர்டிஓ பாசிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸை விட இதுக்கு அதிகம். வண்டி வந்து பாருங்க, லோடு நல்லா நல்லா இழுக்கும். வந்து பாருங்க வாங்க. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கையில் வச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. மெகாவுக்கும் மெகா எக்ஸலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மெகா வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி தொட்டி, மெகா எக்ஸல் வந்து எட்டு அடி தொட்டி. அதே மாதிரி மெகால வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் இருக்கும், மெகா எக்ஸல்ல பவர் ஸ்டேரிங் இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். பட் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சேம் இன்ஜின் தான், கெப்பாசிட்டி எல்லாமே சேம் கெப்பாசிட்டி தான். இந்த வண்டி டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பக்காவா இருக்கும். இன்ஜினுக்கு நான் கேரண்டியா கூட கொடுக்குறேன். வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, பாச்சனல் போட்டு நம்மளே புதுசாக கட்டியிருக்கோம். பாடி கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம் எல்லாமே கலாய் தகடு தான். அதனால சீக்கிரமா உங்களுக்கு ரெஸ்ட் ஆகிறதுலாம் வரவே வராது. குறைஞ்சது ஒரு நாலு வருஷத்துக்குனாச்சும் எந்த ஒரு டிங்கர் வேலையுமே இல்லாமல் நல்லா உழைக்கும் பாடி. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் உடனே மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரக்டா வாங்க, எங்களால பெஸ்டா ஒரு ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தர முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் ஆப்ஷனும் இருக்கு. சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு. பெயிண்டிங்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். டிங்கரிங் ஒர்க்கெல்லாம் பார்த்து வந்து பாருங்க. நீங்க மொஷா வந்து பாக்குறதுக்குள்ள இது பெயிண்டிங் ஒர்க்கே கூட முடிஞ்சு இருக்கலாம். உங்களுக்கு கூண்டு வண்டி ரொம்ப அர்ஜென்ட்னா இந்த வண்டி வந்து பாருங்க. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். கண்டெய்னர் கூண்டு, நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நாலு டயர் போட்டு கொடுத்து பெயிண்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வித் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நாலு முப்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, பேசி கம்மி பண்ணி தரேன். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், நீங்கள் இந்த வண்டியை லோனில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் இருபதாயிரம் ரூபாய் முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.